இந்த மகர ராசிக்கு அதிபதியான சனி பகவான் ரொம்ப வலிமை. மகரத்துல வந்து அவர் ரொம்ப வலிமை, கும்பத்திலையும் அவர் ரொம்ப வலிமை. இந்த ரெண்டு காரர்கள்னால தான் நம்ம தர்ம கர்மாதிபதி யோகம். இந்த தர்ம கர்மாதிபதி யோகம் அப்படிங்கிறது நம்மளுக்கு கிடைச்சதுன்னா தொழிலை எப்பவுமே ஜெயிச்சுக்கிட்டே இருப்போம். வேலையாட்கள் நம்ம கிட்ட வந்து ரொம்ப ஒரு பலமா இருப்பாங்க, உண்மையா இருப்பாங்க, நம்மளுக்கு நிறைய தொழில் ஈட்டி கொடுப்பாங்க, நல்ல ஒரு ஆயுள் ஆரோக்கியத்தை கொடுப்பாங்க, நல்ல ஒரு செயல்பாட்டை அள்ளி கொடுக்கிறவரே வந்து சனி பகவான் தான். அப்ப இந்த மகர ராசிக்கு இந்த சித்திரை மாதம் உங்களுக்கு பங்குனியும் அதுல வருது, சித்திரையும் வருது இந்த ஏப்ரல் மாதத்துல. அப்ப இந்த ஏப்ரல் மாதம் அப்படிங்கிறது இந்த மாசத்துல நீங்க என்னெல்லாம் பண்ணலாம் அப்படின்னா, நல்ல வேலையாட்கள் உங்களுக்கு அமைவாங்க. இப்போ எனக்கு வேலையாட்கள் அமையவே இல்லை அப்படின்னு சொன்னாங்க, இந்த மாசத்துல அவங்களுக்கு நல்ல ஒரு வாய்ப்பு இருக்கு. அவங்க உங்ககிட்ட அவங்க திறமையை இது பண்ணி, சரி உங்களை மாதிரி எங்களுக்கு யாரும் நல்லவங்க கிடைக்கல, நாங்கள் எங்கே போனாலும் எங்களுக்கு நல்ல ஒரு ஊதியம் கிடைக்கல, நீங்கள் நல்லா பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டு 100% உங்ககிட்ட வருவாங்க. அதே மாதிரி நீங்கள் எந்த ஒரு சூதாட்டம் அது எதுவாக இருந்தாலும் பரவாயில்ல, அதில் நீங்கள் போகாதீங்க. இந்த லாட்ரி வாங்குறது, இந்த ஒரு ஏதாவது எக்ஸ்ட்ரானரியாக நம்மளுக்கு வந்து நம்ம உழைப்பு அல்லாமல் ஏதாவது ஒரு விஷயத்துக்கு நீங்கள் உள்ளே போகிறது வேண்டவே வேண்டாம். ஒருவருக்கு ஜாமீன் போட்டு அதிகப்படியான பணம் வாங்கி கொடுத்தீங்க அப்படின்னா இந்த மாசத்துல நீங்கள் தான் அதை கட்ட வேண்டியதாக இருக்கும். அதில் கொஞ்சம் நீங்கள் ஜாக்கிரதையாக இருக்கிறது ரொம்ப ரொம்ப அவசியமாக இருக்குது. நீங்கள் சனி பகவானை கும்பிடுங்க. நவ கிரகங்களை போய் நீங்கள் வந்து வலிமைப்படுத்துங்க. எப்படின்னா நவ கிரகங்களை போய் 25 முறை வந்து நீங்கள் சுற்றுங்க, 25 முறை சுற்றுங்க. அதுக்கப்புறம் 2 முறை வந்து கிளாக் வைஸ் இல்லாமல் ஆன்டி கிளாக் வைஸாக சுற்றுங்க. அது உங்களுக்கு எல்லாரும் 9 முறை சுத்த சொல்லுவாங்க, நான் சொல்றது 25 முறை சுற்றி 2 முறை மட்டும் திரும்பி இன்னொரு டைரக்ஷனில் நீங்கள் சுற்றுங்க. அப்போ 27 நட்சத்திரங்களுக்கும் உங்களுக்கு ஒரு பலத்தை ஏற்படுத்தி கொடுத்து அந்த 27 நட்சத்திரங்கள் அதி தேவதைகளும் உங்களுக்கு ஆசீர்வாதம் பண்ணுவாங்க. அப்பதான் உங்களுக்கு ஒரு நல்ல காலம், எதிர்காலம் நன்றாக இருக்கக்கூடிய வாய்ப்பு இந்த ஏப்ரல் மாசத்துல இருந்தே உங்களுக்கு இருக்கு. இதுல இந்த சித்திரை மாசத்துல வரக்கூடிய பலாபலன்களையும் நீங்க கூட சேர்த்திக்கிட்டீங்கன்னா நல்ல அற்புதமான ஒரு அமைப்பு இருக்கு. இந்த மாசத்துல கொஞ்சம் வண்டி வாகனத்துல கேர்ஃபுல்லா போகணும். சின்ன அடிகள் படக்கூடிய அமைப்பு இருக்கு. அப்ப நீங்க வண்டி வாகனத்தை எடுக்கும் போதெல்லாம் ஒரு எலுமிச்சை மலத்தை வச்சுக்கோங்க. உங்க குலதெய்வத்தை கும்பிடுங்க. உங்களுடைய முதியவர்கள் யாராவது இருந்தாங்கன்னா அல்லது தாய் தந்தர்கிட்ட ஆசீர்வாதம் வாங்கிட்டு நீங்க போங்க. உங்களுக்கு நல்ல விசேஷங்கள் நடத்தி கொடுக்கும்.